பாருங்க, தூக்கி தீயில போட்டாங்க இல்லையா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ. அடுத்த நாள் ராஜாவே வாயால் சொல்றான், உங்க தெய்வம் தான் என் மெய்யான தெய்வம். அதான் அதுக்கு தான் அங்கே கொண்டு போனது, அதுக்கு தான் உங்களை பெரிய ஆளாக்குனது, அதுக்கு தான் அந்த சூழ்நிலை வந்தது. உங்க தெய்வம் தான் மெய்யான தெய்வம், எங்க தெய்வம் தான் மெய்யான தெய்வம் இவன் போய் சொல்லிட்டுல மைக் வச்சு பிரசங்கம் பண்ணிட்டல. அவன் சொல்றான் உங்க தெய்வம் தான், அவர் தான் மெய்யான தெய்வம். சிங்க கபியில போட்டாங்க. அடுத்த நாள் ராஜாவுக்கு தூக்கம் இல்லை, அவர் காலைல எந்திரிச்சு வர்றாரு. என்ன ஆனானோ ஏதானோன்னு எலும்பு தான் தேடணும்னு நினச்சி வந்தா அவன் நல்லா இருக்கிறான். ராஜா சொல்றாரு, உங்க தெய்வம் தான் மெய்யான தெய்வம், உங்க தெய்வம் தான் மெய்யான தெய்வம். அப்போ பாருங்க, புகழ், பெருமை, மகிமை ஆண்டவருக்கு, சம்பளம் இவனுக்கு, இன்க்ரிமெண்ட் இவனுக்கு, பென்ஷன் இவனுக்கு, கிராஜுவிட்டி ப்ராவிடென்ட் ஃபண்ட்லாம் இவனுக்கு, சம்பளம் டபுள் ஆகும்போது அது இவனுக்கு. கத்த சொல்ல நீ வச்சுக்கோ, மகிமை மட்டும் அங்கே கொடுத்துடணும். எத்தனை பேர் சொல்றீங்க இது நல்ல டீல்னு? டீலா? நல்ல டீலு. அவர் சொல்ல சம்பளம்லாம் நீ வச்சுக்கோ, மகிமையெல்லாம் எனக்கு கொடு. கர்த்தருக்கு சம்பளம் வேணான்றார், நான் ஃப்ரீயாக செய்கிறேன் உனக்கு, உன்னை உயர்த்துறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன்னை தூக்குறேன், உன்னை எல்லா விதத்திலையும் விசேஷமானவன் ஆக்குறேன். ஆனால் உன்னை மறந்துடாத. நல்லா மேலே வரும்போது கூப்பிட்டு என்னன்னு கேட்டால், நாங்கள் எங்கள் தாத்தா காலத்திலேயே நாங்கள் பெரிய ஆளுங்க, அந்த பேச்சு பேசக்கூடாது, அதுதான் பேசக்கூடாது. எங்கள் ஜாதி வந்து ரொம்ப விசேஷமான ஜாதி, நாங்கள் எல்லாருமே ரொம்ப சாமர்த்தியம், அந்த பேச்சு தான் ஆகாது. கிறிஸ்தவர்கள்ட்ட அந்த பேச்சு தான் ஆகாது. உங்கள் ஜாதியும் கிடையாது, உங்கள் தாத்தாவும் கிடையாது, உங்கள் ஆண்டவர், உங்கள் ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர், நம்முடைய தேவன், அவரை உயர்த்தணும். அவருடைய தயவு, அவருடைய கிருபை, அவர் கொடுத்த சாமர்த்தியம், அவர் கொடுத்த ஆற்றல், அவர் காட்டின கிருபை, இதுதான் என்னை, அவருடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கினது. தாவீது சொல்றான் சாட்சி. ஏன் எப்படி பெரியவனான? ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன், பெரிய ராஜாவாக செல்வந்தனாக, காசை எண்றது கூட அவனுக்கு நேரம் கிடையாது பாருங்க. நல்ல பிரச்சனை இல்லை அது. மகன்கிட்ட சொல்றான், ஏராளமாக சவதரிச்சு வச்சிருக்க, கட்டு, நீ நல்லா தேவாலயத்தை கட்டு, வேண்டிய வெள்ளி பொண்ணெல்லாம் இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது, கட்டு, எல்லாத்தையும் வச்சிருக்கிறேன். பத்தலைன்னா இன்னும் எடுத்துக்கோ, நிறைய கிடக்குது, எவ்வளோ இருக்குன்னு எனக்கே தெரியாதுன்றான். ஏராளமாக கிடக்குது, கொட்டி கிடக்குது, எடுத்து கட்டுன்றான். எவ்வளோ கொழுப்பு இருக்கும் பாருங்க. ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிற பையன் எப்படி ஆயிட்டான் பாருங்க. கடவுளுடைய கிருபை சொல்றான், அவருடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கிறது. கர்த்தருடைய காருண்யம் இன்றைக்கு நம்மையும் பெரியவர்களாக்குகிறது. அப்ப நீங்க லேசா நினைக்க கூடாது பாருங்க. கர்த்தர் உங்களுடைய வெற்றியை விரும்பு.